தேவனின் சர்வ ஏகாதிபத்தியம் அறிமுகம். கேள்வி எண் ஒன்று. இன்று இப்பூமியின் விக விவகாரங்களை யார் நிர்வகிக்கிறார்கள்? கடவுளா அல்லது பிசாசா? கடவுள் வானத்தில் ஆட்சி செய்கிறார். ஆனால் பலர் இப்பூமியில் அவரது ஆட்சியை மறுக்கிறார்கள் அல்லது ஐயப்படுகிறார்கள். சிலர் உலக நிகழ்வுகளை ஆளுமையற்ற அல்லது இயற்கையின் விதிகள் என்று கூறுகின்றனர். மற்றவர்கள் மனித சுய இஷ்டத்திற்கும் வேறு சிலர் சாத்தானுக்கும் இதற்குரிய காரணத்தை கூறுகின்றனர். ஆனாலும் வேதாகமம் தேவன் என்றும் சிங்காசனத்தில் அமர்ந்து ஆளுகை செய்கிறார், சர்வலோகத்தையும் அவரே ஆளுகிறார் என்று நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறது. கேள்வி எண் இரண்டு. தற்போதைய உலக நிகழ்வுகள் பலருக்கு என்ன தெரிவிக்கின்றன? குழப்பமும் கலவரமும் பெருகியுள்ள ஒரு நிலையை பார்க்கிறோம். பாவம் பெருகியுள்ளது, சட்டமின்மை நிரம்பியுள்ளது, அரசாங்கங்கள் சரிந்து கொண்டிருக்கின்றன, போர்கள் மூழ்கின்றன, மக்களாட்சிகள் தடுமாறுகின்றன, சமூகங்கள் அமைதியின்மை மற்றும் அச்சத்தை எதிர்கொள்கின்றன. பலருக்கு இது கடவுளின் கட்டுப்பாட்டில் இல்லை என்பதாக சொல்கிறார்கள். தேவன் அவருடைய ஆளுகைக்குள்ளாக இந்த உலக நிகழ்வுகள் இல்லை என்பதாக சொல்லுகிற மனநிலையை அநேகர் கொண்டிருக்கிறார்கள். கேள்வி எண் மூன்றாவது, கிறிஸ்தவ உலகம் இதை பற்றி என்ன சொல்கிறது? அதாவது கடவுளின் ஆட்சியை உறுதிப்படுத்துகிறதா? வெளிப்படையாக சொல்ல வேண்டுமானால் இல்லை. சுவிசேஷத்தை ஏறக்குறைய இருபது நூற்றாண்டுகள் அறிவித்த பின்னரும் கிறிஸ்து என்னும் கனத்துக்குரியவராக இல்லாமல் அவமதிக்கப்பட்டும் நிராகரிக்கப்பட்டுமே வருகிறார். தேவாலயங்கள் பெரும்பாலும் காலியாக உள்ளன அல்லது சுவிசேஷ மேடைகளில் கிறிஸ்துவின் அதிகாரம் அவமதிக்கப்படுகிறது.
தேவனுக்கு அவருடைய சர்வ ஏகாதிபத்தியத்துக்கு புறம்பான போதனைகள் இன்றைக்கு மலிந்து கிடக்கின்றன, அழிவின் பாதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆகவே கிறிஸ்தவம் ஒரு தோல்வி என்று பலர் முடிவு செய்கிறார்கள். விசுவாசிகளும் கூட குழப்பமடைகிறார்கள். கேள்வி நான்கு, சில பிரசங்கிகள் அல்லது பெரும்பாலான பிரசங்கிகள் கடவுளை இவ்வாறு வழங்குகிறார்கள். அதாவது கடவுள் என்பவர் நல்ல நல்லெண்ணங்களின் கடவுளாக, அதாவது வெறுமையாக இந்த உலக பிரகாரமான பல நன்மைகள் செய்கிறவராக, அல்லது அவர் இந்த உலகத்தின் நிகழ்வுகளை தடுக்க இயலாதவராக, போர்கள் மற்ற பாவத்தினுடைய அகோரத்தை தடுக்க இயலாதவராக, மனிதர்களின் நிலையில் இன்றைக்கு ரட்சிக்க முடியாதவராக இன்றைக்கு தேவன் மக்கள் மத்தியில் எண்ணப்படுகிறார். அதாவது கடவுள் ஏமாற்றமடைந்து உதவியற்றவராக தோன்றவும், சாத்தான் ஏதோ வெற்றி பெற்றவனாகவும் இருப்பதைப் போல தோன்றுகிறது. கேள்வி எண் ஐந்து, சரி, நாம் காண்கிற இவைகளினால் நடத்தப்பட வேண்டுமா அல்லது விசுவாசத்தால் நடத்தப்பட வேண்டுமா? விசுவாசத்தால் நாம் நடத்தப்பட வேண்டும். நாம் தோற்றதால், முடிவு செய்ததால் பிசாசு உலகை இயக்குவதாக தோன்றும். ஆனால் விசுவாசம் வேதாகமத்தை மையமாக கொண்டிருக்கிறது. அது கடவுளின் தெய்வீக ஆட்சியை வெளிப்படுத்துகிறது. விசுவாசம் என்பது நமது எண்ணங்கள், செயல்கள் மற்றும் வாழ்க்கை கடவுளின் வார்த்தையால் வடிவமைக்கப்படுவதாகும், காண்பவற்றால் அல்ல. கேள்வி எண் ஆறு, கடவுளின் ஆட்சியை பற்றி வேதாகமம் என்ன உறுதிப்படுத்துகிறது? தேவன் எல்லாவற்றையும் படைத்தார் என்றும் அவர் எல்லாவற்றையும் ஆளுகிறார். எபேசியர் ஒன்று பதினொன்றில் எபேசியர் ஒன்று பனிரெண்டில் தமது சித்தத்தின் ஆலோசனைக்கு தக்கதாக எல்லாவற்றையும் நடப்பிக்கிற அவருடைய தீர்மானத்தின்படி என்று மிக தெளிவாக வேதம் சொல்கிறது. அவரே ஏக சக்கரவர்த்தி, அவரே ராஜாக்களின் ராஜா, கர்த்தர் கர்த்தர்களின் கர்த்தர் அவர். இரண்டு மாற்று வழிகள் மட்டுமே உள்ளன. தேவன் ஆளுகை செய்ய வேண்டும் அல்லது ஆளப்பட வேண்டும்.
அவர் சல் சர்வ வல்லமையுள்ளவராயிருப்பதால் அவருடைய சித்தம் தடுக்கப்பட முடியாது. அவரே என்றும் ஆளுகை செய்கிறவராக இருக்கிறார். கேள்வி எண் ஏழு, கடவுளின் தெய்வீக ஆட்சியை என்று பொதுவாக பரவலாக மறுப்பது ஏன்? அவமரியாதை, சட்டமின்மை மற்றும் கலகம் ஆகியவற்றை ஆகியவை காரணம். சமூகம் அதிகாரத்தை வெறுக்கிறது. முதலில் பெற்றோரின் அதிகாரத்தை அது விரும்புவதில்லை, பின்னர் குடிமை அதிகாரம், இறுதியாக தெய்வீக அதிகாரம். இந்த யுகமானது கடவுளின் மகிமையை நிராகரிப்பதாலும் தேவனுடைய வார்த்தையில் முன்னுரைக்கப்பட்ட சட்டமின்மையின் ஆவியாலும் குறிக்கப்படுகிறது. ஆகவே இன்றைக்கு பரவலாக நாம் தேவனுடைய ஆட்சியை மக்கள் விரும்பாததும் தேவன் ஆட்சி செய்கிறார் என்ற விதமான எண்ணத்தோடு கூடிய தெய்வ பயமற்ற ஒரு நிலையுமே இந்த உலகத்தில் நாம் பார்க்கிறோம். கேள்வி எண் எட்டு, நெருக்கடி மற்றும் குழப்பத்தின் நடுவில் விசுவாசியின் ஆறுதல் என்ன? தேவன் ஒருபோதும் ஆச்சரியப்படுவதோ உதவியற்றவராக இருப்பதோ அல்ல. அவர் தமது சித்தத்திற்கு ஏற்ப எல்லாவற்றையும் செய்கிறார். அவர் நேசிப்பவர்களுக்கு எல்லாம் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது என்று ரோமர் எட்டு இருபத்தி எட்டில் சொல்லப்படுகிறது. அது தவறு செய்ய முடியாத அளவுக்கு தேவன் ஞானமுள்ளவர். தேவன் உண்மையாலுமே நேசிக்கிறவராகவே இருக்கிறார். அப்படியானால் நாம் உலக நிகழ்வுகளை எவ்வாறு விளக்க வேண்டும்? மனிதனில் தொடங்கியா அல்லது கடவுளில் தொடங்கியா? நாம் கடவுளில் தான் எப்பொழுதும் தொடங்க வேண்டும். நாம் மனிதனில் தொடங்கி கடவுளுக்கு பின்னால் காரணம் கண்டால் உலகம் நம்பிக்கையற்றதாக தோன்றும். ஆனால் நாம் கடவுளின் பரிசுத்தம், நீதி, விசுவாசம், சர்வ வல்லமை மற்றும் சர்வ ஞானத்தில் தொடங்கினால் தற்போதைய தீர்ப்புகளும் பிரச்சனைகளும் அவரது திட்டத்தின் ஒரே பகுதியாக அர்த்தமுள்ளதாக காணப்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை.
கேள்வி எண் பத்து, ஒரு விசுவாசமுள்ள மனிதனுக்கும் அவிசுவாசமுள்ள மனிதனுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? அவிசுவாசி உலக தரங்களாலும் ஐம்புலன்களாலும் முடிவு செய்கிறான். விசுவாசி தேவனை தம்முடைய வார்த்தையை கொண்டு நித்திய வெளிச்சத்தில் அவன் வாழ்க்கையை பார்க்கிறவனாக இருக்கிறான். எல்லாவற்றையும் அவர் கையில் இருந்து செயல்படுகிற ஒன்றாகவே இந்த உலகத்தின் நிகழ்வு இருக்கிறது என்ற அந்த தைரியம் ஒரு விசுவாசி வாழ்க்கையில் அமைதியாகவும் நம்பிக்கையுடனும் கர்த்தரை கனப்படுத்துதலோடும் கூடிய ஒரு வாழ்க்கையை அவன் கொண்டவனாக இருக்கிறான். தேவனின் தெய்வீக ஆட்சியின் கோட்பாடு விசுவாசிகளில் என்ன நடைமுறை விளைவுகளை ஏற்படுத்துகிறது? இது இருதயங்களை ஆறுதல் படுத்துகிறது, ஆத்மாக்களை வலுப்படுத்துகிறது, கர்த்தருக்குரிய கனத்தை செலுத்த தூண்டுகிறது, தாழ்மையை பற்றி கொள்ள உதவி செய்கிறது, பரிசுத்த வாழ்க்கைக்கு நம்மை உந்துவதோடு கூட தேவனின் சேவையில் உற்சாகத்தை நமக்கு கொடுக்கிறதாக இருக்கிறது. கடைசியாக, இந்த போதனை என்று பலரால் ஏன் எதிர்க்கப்படுகிறது? ஏனெனில் கடவுளின் எண்ணங்கள் மனிதனின் எண்ணங்கள் அல்ல. உங்களுடைய நினைவுகள் வேறு, தேவனின் நினைவுகள் வேறு. மாம்ச பிரகாரமான அளவுகளில் நாம் சிந்திப்பது தேவனுக்கு எதிரான பகை. எனவே அது அவரது தெய்வீக ஆட்சியை எதிர்க்கிறது. பலர் கடவுளின் வார்த்தையை விட மனித கருத்துகள், பிரபலமான மனிதர்களுடைய வார்த்தைகள், நம்பிக்கைகள் அல்லது பாரம்பரியங்களை விரும்புகிறவர்களாக இருப்பதனால் அவர்கள் இந்த போதனையை எதிர்க்கிறவர்களாக இருக்கிறார்கள். தொடர்ந்து நாம் தேவனின் சர்வ ஏகாதிபத்தியத்தை கேள்வி பதில் அடிப்படையில் பார்ப்பது நமக்கு மிக பிரயோஜனமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. தொடர்ந்து இந்த தொடர்ச்சியான தேவனின் சர்வ ஏகாதிபத்தியத்தை குறித்த இந்த கேள்வி பதில் அடிப்படையில் சொல்லப்படுகிற காரியங்களை கேட்டு நீங்கள் பயனடைய வேண்டும் என்பதே என்னுடைய மிகுந்த ஆவல். நன்றி.